அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு மாநில அனைத்து கூட்டுறவு வங்கி பணியாளர் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தால் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
அனுதினமும் போராட்டம்.
அனுதினமும் போராட்டம்.
மின்னணு தராசு இணைக்கப்பட்டு கருவிழித்திரை மூலம் ரேஷன் கடையில் விற்பனை செய்யப்படுவதால் பொருள் வாங்க வருபவர்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனை கண்டித்து ராமநாதபுரம் மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் மாவட்டச் செயலாளர் குஞ்சரபாண்டியன், மாவட்ட பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, கௌரவ தலைவர் முத்துராமலிங்கம், கௌரவ செயலாளர் கிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ரேஷன் கடையில் புளோடு முறையை நிறுத்த வேண்டும், நகர்வு செய்யப்படும் பொருள்களின் அளவு குறைவாக வழங்குவதை சரியான முறையில் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.